வெற்றி சக்தி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. வெற்றி வந்து பூஜா கேங்க வந்து வேக வேகமாக துரத்திட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் இனிமேட்டு நம்ம இங்கேயே இருந்து வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது, சக்தி அக்கா வாங்க போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே பிரியா வந்து வண்டியில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா எந்த நேரத்தில் வேணாலும் பூஜாவோட ஆளுங்களா இல்லை வேற ஒரு ஆளுங்க வந்து ஏதாவது கடத்திட்டு போயிட்டாங்கன்னா பெரிய பிரச்சனைன்னு சொன்னால அங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு வேக வேகமாக போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சக்தியோட கேங்கெல்லாம் சக்தியும் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் ஒரு பக்கம் வந்து ரங்கநாயம்மா கார் முன்னாடி வந்து நிற்கிது. ரிவர்ஸில் போகும்போது பிரியாவை பார்த்துட்டாங்க. அந்த இடத்துல நம்ம ரங்கநாயம்மா வேக வேகமாக வந்து ரங்கநாயம்மா வந்து டேய் அந்த காரை ரிவர்ஸில் எடுத்து ஃபாலோ பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல இன்னொரு வாட்டி வந்து ஆட்டோ குறுக்க வந்துச்சு, மாடு குறுக்க வந்துச்சு, ஏதாவது சாக்கு போக்கு சொன்னேன்னு வச்சுக்கேன் என்ன செய்வேன்னு நினைக்க தெரியாது. அம்மா ஒரு வாட்டி தாம்மா தப்பு நடக்கும், ரெண்டாவது வாட்டி தப்பு நடக்காதம்மா பார்த்துக்கிறேன்னு சொல்லி ரிவர்ஸ் எடுத்துகிட்டு காரை வந்து வேக வேகமாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. பூஜா வந்து மல்லு கட்டி ஓட முடியாமல் ஓடிக்கிட்டு இருக்காங்க. என்ன இவன் இப்படி துரத்திக்கிட்டு இருக்கான், என் முகத்தை மட்டும் பார்த்தானா அப்புறம் அவ்வளோதான் கந்தலாயிடுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம பூஜா வேகமாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு காருக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிட்டாங்க. அந்த இடத்துல நம்ம பூஜா சக்தி வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க, ஏய் எனக்கு வேற பாட்டமாக இருக்குடா, வெற்றி வேற தனியாக விட்டுட்டோம், என்னக்கா நீங்கள் எப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? சக்தி வந்து பயப்படலாமா, ஏன்னா வெற்றி வந்து 1000 குதிரைக்கு சமம், அப்படி இருக்கும்போது யாராக இருந்தாலும் தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருக்க மாட்டாரா? நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், ஆனால் பொண்டாட்டிய நிலமையில பார்த்தா எனக்கு பாட்டமாக தானே இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பிரியாவை வந்து பத்திரமா வந்து பாதுகாக்கணும். ஏன்னா பிரியா இங்கேருந்து எஸ்கேப் ஆகிட்டானா கார்த்திக்கும் பிரியாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் தான் ரங்கநாயம்மா கங்கணம் கட்டிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொன்னா நீங்கள் தான் வந்து தூக்குனீங்கன்னு கூட நினச்சிப்பாங்க. என்ன ஏதுன்னு இப்போ மயக்கம் தெளிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம விசாரிக்க முடியும் யார் தூக்குனது, அதுவும் கரெக்டு தான் சொல்லி ஒரு இடத்துக்கு வந்து சேஃபாக வந்து ஒரு வீடு மாதிரி இருக்குது, கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்குது, அங்கே வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ரங்கநாயம்மா ஃபாலோ பண்ணிக்கிட்டே டேய் பரவாயில்லடா கரெக்டாக வந்துட்டேன்னு சொல்லி அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. பூஜா வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தாங்களே அந்த இடத்த வந்து கரெக்டாக வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நம்ம வெற்றி எங்கேயோ ஒரு பொண்ணு இங்கே தான் நின்றுக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லும்போது ஃப்ரண்ட்டில் வந்து நிற்கிறாங்க. கார் மிரரில் வந்து பூஜா அங்கே நிற்கிறது வந்து தெரிஞ்சிச்சு. அப்படியே வேற எங்கேயோ வர மாதிரி ஏ நில்று, யாரு நீ எதுக்குடி பிரியா வந்து தூக்குன, எனக்கு தெரிஞ்சே ஆகணும், சக்தி மேலே பழி போடலான்னு சொல்லிட்டு தானே இந்த மாதிரி கேவலமாக நடந்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி மாஸ்க் வந்து மூடிட்டு கவர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பூஜா கரெக்டாக மாஸ்க்கை திறக்க வேண்டிய நேரத்தில் வந்து வெற்றியை பின்பக்கமாக வந்து பூஜாவோட அசிஸ்டன்ட் சேர்ந்தவங்க கட்டையால் வந்து அடிச்சிட்டாங்க. அப்படியே வெற்றி வந்து மயக்கம் போட்டு கீழே வந்து வந்துட்டாங்க. பார்க்க பாவமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நல்ல வேலைடா என் முகத்தை மட்டும் பார்த்தோன்னு வச்சுக்கேன், அப்புறம் அவ்வளோதான் 10 பைசா கூட நம்ம போட்டாலாம் திட்டலாம் தவிடுபடியாக இருக்குங்கிற மாதிரி வருத்தப்படுறாங்க. அந்த இடத்துல நம்ம பூஜா ஜஸ்ட் நிமிஷத்தில் எஸ்கேப் ஆகிட்டோம், வண்டி எடுங்களா போகலான்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆக பார்க்குறாங்க. ஒரு பக்கம் அண்ணி இவ வந்து மயக்க நிலமையில இருக்கா, பாயை விரிடா அப்படின்னு சொல்லும்போது பாய் மேலே பிரியா வந்து உட்கார வைக்கிறாங்க. தண்ணி தெளித்து எழுப்பணும்னா தண்ணி இங்கே எங்கே நான் போகிறது, தண்ணியெல்லாம் இங்கே கிடையாதே அப்படின்னு சொல்லி வெற்றியோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எனக்கும் ஒன்றும் புரியல, தண்ணி ஏதாவது ஏற்பாடு பண்ணிட்டு அப்படின்னு சொல்லும்போது வெற்றிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. வெற்றி வந்து காலை வந்து அட்டன் பண்ணிட்டாங்க. மயக்க நிலைமையில் தடுமாற்றத்தோட முடியாமல் பேசுகிறாங்க. டேய் என்னடா ஆச்சு, அங்கே எதுவும் பிரச்சனையா? நான் பின்னாடியே துரத்திட்டு வந்தேன்னா அப்பான்னு பார்த்து எந்த பிரச்சனையும் இல்லை, இங்கே நார்மலாக தான் ஓடி வந்துட்டு இருக்கேன், ஓடுனதுனால களைப்பாக இருக்குது, அதெல்லாம் இல்லை, வேறு ஏதோ பிரச்சனையும் இருக்குது, என்ன ஏதுன்னு சொல்லு. அந்த முகத்தை வந்து பார்க்கலான்னு இருக்கிறப்ப பின்னாடியிலேருந்து கட்டையால் வந்து அடிச்சிட்டாங்க. என்னது பின்னாடி கட்டையால் அடிச்சிட்டாங்களா? என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் உஷாராக இருந்துருக்கலாம்ல, நான் வேணா வரட்டா? இப்போ நீ என்னை வந்து பார்க்கறத விட எனக்கு தான் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, அவங்கெல்லாம் பயந்து போய் ஓடிட்டாங்க. நீ இப்போ பிரியாவை பத்திரமா பார்த்துக்க, அது போதும். சரிடா நான் வந்து தினியனை வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். தினியன் வந்து கார் எடுத்துகிட்டு வேக வேகமாக அந்த இடத்துக்கு வந்துகிட்டு இருக்காங்க வெற்றி இருக்கிற லொக்கேஷனுக்கு. பூஜாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க நம்ம ரங்கநாயம்மா. அத்தை என்னத்தை கல்யாணம் நல்லா சிறப்பாக முடிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி பிரியா எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. பூஜா என்னால் தான் கல்யாணத்துக்கு கரெக்டான நேரத்துக்கு வர முடியல. அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு இங்கே மிகப்பெரிய பிரச்சனையாயிடுச்சு, அத்தை நீங்கள் சேஃபாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி தந்திரமாக வந்து பேசுகிறாங்க பூஜா. அந்த இடத்துல நான் அனுப்புகிற லொக்கேஷனுக்கு கரெக்டாக வந்து சரி சரியா அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து அந்த லொக்கேஷனுக்கு வந்து வராங்க. எப்படி இருந்தாலும் பிரியா வந்து வாயை திறக்கக்கூடாது நம்ம ரங்கநாய மாட்டேன், இல்லாட்டி கதல் கந்தலாயினும். நானே 10 லட்சத்தை வந்து கேட்டது, சைடில் கேம் விளாண்டது, இதெல்லாம் ரங்கநாயமாக்கு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. டேய் தயவு செஞ்சு இங்கேருந்து வந்துடாதீங்கடா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. பூஜா அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட ஒரு பக்கம் வெற்றி வந்து கூட்டிகிட்டு காரில் மாதம் வந்துகிட்டு இருக்காங்க நம்ம தினியன். ஏய் அங்கே என்னடா நிலைமை? தெரியலண்ணே, அண்ணி வந்து தனியாக இருக்காங்க, அவள் எஸ்கேப் ஆகி போயிட்டானா எல்லா பழியும் வந்து அண்ணி மேலே விழுந்துடும், அதான் நானே கொஞ்சம் பட்டமாக இருக்கேன், அதுக்கு தாண்டா நீங்கள் வராதிங்க வராதிங்க, நான் ஆட்டோ பிடிச்சாவது வந்திருப்பேன்ல அந்த லொக்கேஷனுக்கு. அண்ணி வந்து ரொம்ப பட்டமாயிட்டாங்க, உங்கள் தலையில் வேலை அடிபட்டிருக்குன்னு சொன்னாங்கல்ல, அதனால தான். கிரி அங்கே தானே இருக்கான், ஆமாம் தண்ணி எடுத்துகிட்டு வரதுக்காக போயிருக்கான் அப்படின்னு சொல்லும்போது கிரி வரதுக்காக வந்து வெளியில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சக்தி ஒரு பக்கம் வந்து பிரியா வந்து அப்படியே கண் முழிக்கிறாங்க. பூஜா என்னை எதுக்கு தூக்குனேன், நான் மாட்டு கார்த்தியோட கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம் தானே பார்த்தேன், எதுக்குடியே என்னை தூக்குனேன், எனக்கு தெரிஞ்சே ஆகணும், நீ இவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் செய்வான்னு தெரியாமையே போச்சு, நம்மலாம் திட்டம் போட்டு தானே இப்படி யமுனாவோட வாழ்க்கையை வந்து பாழாக்கலான்னு முடிவு பண்ணோம், ஆனால் கடைசியில் நீயே இது மாதிரி பண்ணுவேன்னு தெரியாமல் போச்சேன்னு சொல்லி அவங்கெல்லாம் முழங்கிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பிரியா எந்திரிக்க பார்க்குறாங்க, அவங்களால எந்திரிக்கவும் இல்லை, கட்டையால் வந்து அடிச்சதுனால அப்படியே மயக்க நிலைமையிலே இருக்காங்க. பாயை விட்டு எந்திரிக்கணும்னு நினச்சி தலையை தூக்க பார்க்குறாங்க, அது கூட அவங்களால முடியல. பூஜா வந்து ரங்கநாயமாட்ட ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. அம்மா போலீஸ் வந்து வந்தால் நல்லா இருக்கும்ல அத்தை. எதுக்குடி போலீஸ், எதுக்கும் நம்ம பாதுகாப்புக்கு இருக்கட்டும். திடீர்னு வந்து சக்தி வந்து அங்கெல்லாம் இருந்தானா 10-15 பேர் வச்சுருந்தானா நம்மளால் சமாளிக்க முடியாமல் தோற்று போயிட்டோம்னா என்ன பண்ணுறது, அதனால போலீஸும் வந்தால் சேஃபாக இருக்கும்னு சொல்லிட்டு வாலண்டரியாக வந்து போலீஸும் கொண்டு வந்து கூட்டிகிட்டு வராங்க அந்த இடத்துல. ரங்கநாயம்மா ஆல்ரெடி வந்து 2-3 பேர் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அவங்க அசிஸ்டண்ட்டை. டேய் இந்த ஏரியா ஃபுல்லாக நம்ம கண்காணிப்பில் தான் இருக்கணும் சரியா, யாரும் இந்த பில்டிங்கை விட்டு ஒருத்தன் கூட நவரக்கூடாது, எல்லாம் என் கண்ணுக்கு நேராக வந்து சுற்றி கவர் பண்ணி வைங்கடா அப்படின்னு சொன்னேன். ரங்கநாயம்மா வந்து அவங்க அசிஸ்டன்ட் எல்லாரையும் வந்து சுற்றி வந்து பில்டிங் நேராக நிற்கிற மாதிரி காட்டுறாங்க. எபிசோடு வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ண.